சில வசனங்களில் ஆண்டவர் தலைமுறைகளை வடிவமைத்த ஒரு வலுவான பிரார்த்தனையை நமக்கு கற்றுக் கொடுத்தார். இன்று வேதத்தில் உள்ள மிகவும் பரிசுத்தமான பிரார்த்தனை ஆண்டவரின் பிரார்த்தனை மற்றும் அதை நாம் தினசரி எப்படி பயன்படுத்தலாம் என்பதை கண்டறியப் போகிறோம். இது தேவன் யார் என்பதை ஒப்புக்கொள்வதுடன் தொடங்குகிறது. எங்கள் பரலோக பிதாவே, இது தொடர்பு கொள்ளும் வகையில் அமைகிறது. நாம் ஒரு தொலைதூர சக்தியுடன் பிரார்த்திக்கவில்லை, ஆனால் ஒரு அன்பும் கருணையும் நிறைந்த பரலோக பிதாவிடம் பிரார்த்திக்கிறோம். உம்முடைய நாமம் பரிசுத்தமாகு. நாம் அவருடைய பரிசுத்தத்தை கொண்டாடுகிறோம். இந்த தொடக்கம் நமது மனதை மரியாதைக்கும் பணிவிற்கும் பயிற்றுவிக்கிறது. அடுத்த முறை நாம் பிரார்த்திக்கும் போது ஆண்டவரை அவர் யார் என்பதற்காக புகழ்ந்து பாராட்டுவதைத் தொடங்குவோம். சிறிது நேரம் அமைதியாக நின்று அவருடைய நாமத்தின் மகிமையை கருதுவோம். அவரது பரிசுத்தம் நமக்கு தனிப்பட்ட முறையில் என்ன அர்த்தம் என்பதை சிந்திப்போம். இந்த பகுதி ஆண்டவரின் திட்டத்தை நமது வாழ்க்கையில் அழைக்கிறது. உமது ராஜ்யம் வருவதாக, உமது சித்தம் பரலோகத்தில் நடந்தது போல பூமியிலும் நடக்கவாக. இது நமது ஆசைகளுடன் அவரது சித்தத்தை ஒத்திசைக்கிறது. நாம் பிரார்த்திக்கும் போது நமது முடிவுகள், நமது குடும்பம் மற்றும் நமது பணிகளில் அவரது நோக்கத்தை வழிநடத்துமாறு வேண்டுவோம். அவரது ராஜ்யம் அமைதி, நீதி மற்றும் நம்பிக்கையை கொண்டு வரும். ஒரு நாள் மட்டுமல்ல, இப்போதும். இன்று நமது வாழ்க்கையில் அவரது சித்தம் நிறைவேறுவது எப்படி இருக்கும் என கற்பனை செய்வோம். அதை வெளிப்படுத்தி வழிகாட்டல் வேண்டுவோம். ஆண்டவர் நமது தினசரி தேவைகளைப் பற்றி கவலை கொள்கிறார். நமக்கு தேவையான அன்றாட உணவை இன்று தா என்பது அவரை ஒவ்வொரு நாளும் பரிபூரணமாக நம்ப வேண்டும் என்பதை குறிக்கிறது. இது உணவு பற்றியது மட்டுமல்ல, ஆனாலும் ஆவிக்குரிய, உணர்வு பூர்வமான மற்றும் உடல் ரீதியாக வளரத் தேவையான அனைத்தையும் குறிக்கிறது. இன்று ஆண்டவர் நமது தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம். அவருடைய அளவளாவலுக்காக நன்றி செலுத்துவோம். மன்னிப்பு இந்த பிரார்த்தனையின் மையமாகும். நாம் கிருபைக்காக கேட்டுக்கொள்கிறோம், ஆனால் அதையே பிறருக்கு வழங்குமாறும் அழைக்கப்படுகிறோம். எங்கள் பாவங்களை மன்னிக்கும்படி எங்கள் கடன்களை மன்னியுங்கள். மன்னிக்காத தன்மை நமது மனதை அழுத்தமாக்கும். நாம் இதை பிரார்த்திக்கும் போது இன்று யாரை மன்னிக்க வேண்டும் என்பதை கருதுவோம். இது சிகிச்சைக்கான கதவை திறக்கும். நமக்குள் ஏதேனும் மனக்கசப்பு உள்ளவர்களை ஆழமாக சிந்திப்போம். நமது மனக்கசப்பை விடுவிக்க ஆண்டவர் உதவுவாராக கேட்டுக்கொள்வோம்.
இது எளிதல்ல, ஆனால் விடுதலையானது. இறுதியாக இந்த பிரார்த்தனை பாதுகாப்பை நாடுகிறது. மோசத்தில் விழாமல் எங்களை வழிநடத்தி தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும். நாம் தீங்கான பாதைகளிலிருந்து வழிநடத்தவும் பரிகாரங்களை எதிர்க்க வலிமை பெறவும் வேண்டுகிறோம். ஆண்டவர் நமது பாதுகாவலர் என்பதை இது நினைவுபடுத்துகிறது. நாம் வாழ்க்கையின் போராட்டங்களை தனியாக எதிர்கொள்ள வேண்டியதில்லை. பலவீனமான பகுதிகளை அடையாளம் காண நேரம் எடுத்துக்கொள்வோம். போராட்டங்கள் மற்றும் பரிகாரங்களுக்கு எதிராக ஆண்டவர் நம்மை பலப்படுத்தச் சொல்லுவோம். நமது உறவினர்களுக்காகவும் பாதுகாப்பு வேண்டுவோம். ஆண்டவரின் பிரார்த்தனை வெறும் வார்த்தைகள் அல்ல, இது வாழ்க்கைக்கான ஒரு ஆலோசனை. ஆண்டவரை ஒப்புக்கொள்வோம், அவரது சித்தத்துடன் ஒத்திசைவுவோம், நமது தேவைகளுக்காக அவரை நம்புவோம், மன்னிப்பை நாடுவோம் மற்றும் அவரது பாதுகாப்பில் நடப்போம். இதை தினசரி பிரார்த்திக்க முயற்சி செய்வோம். நமது மனதை மற்றும் உள்ளத்தை மறுவடிவமைக்க அனுமதிப்போம். ஒவ்வொரு பகுதிக்கும் ஆழமாக செல்லும்போது இது ஆண்டவருடன் நமது உறவினை மாற்றும். இது வெறும் பாராயணம் அல்ல, நமது பரலோக பிதாவுடன் உறவு ஆகட்டும்.